ஆண்கள் பெண்களுக்கான சிறந்த தையலகம் மதன் டெய்லர்ஸ். அனைத்து வகை துணிகளும் சிறந்த முறையில் தைத்து தரப்படும்.
நம்பர் 6, சாவடி தெரு, கோரிப்பாளையம், மதுரை 2. எல்லா புகழும் இறைவனுக்கு. மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, பேக்ரவுண்டில் கோழி நிற்கும் போது தெரியும். ஸோ கோழிக்கான கண்டென்ட் தான். என்ன கண்டென்ட் அப்படின்னா, நிறைய பேர்கிட்ட வந்து ரொம்ப அறிவாளிகள் நிறைய பேர் சொல்லுவாங்க, அது கூவாத்தாடி கோழி சேவல் வந்து பருந்து மிதிச்சு வந்தது, அது பருந்தில் கிராஸ் ஆனது அப்படின்னா. சில பேர் கிளிமூக்கை வந்து பருந்து அது கழுகு இதோட மிக்ஸ் ஆகி வந்த ப்ரீட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி மேதாவிகளுக்கான ஸ்பெஷல் வீடியோ தான் இது.
முதல்ல ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் நான் சேனல் ஆரம்பித்த நாள்லேருந்து சொல்கிறேன். ஸோ நம்ம சேனலோட பிகினிங் ஸ்டேஜில் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் மோஸ்ட்லி முன்னாடி நம்ம பேசி நம்ம அப்படியே டேரெக்டாக வீடியோவை போட்டுக்கிட்டு இருக்கும்போது பேசினா ஜஸ்ட் நம்ம பேசுகிறத நம்ம வீடியோ எடுத்து போடும்போது வந்து உங்கள் ஃபேஸ் தான் அதிகமாக காட்டுறீங்க. ஸோ ஆடு மாடு கோழி பற்றி பேசும்போது அதை போடுங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனாலே நம்ம வந்து ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறோம், இல்லை நம்ம இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்ட் நம்மளே ஓன் மேக்கிங் பண்ணுறோம் அப்படின்னோம்னா, பெரும்பாலும் பின்னாடி வரக்கூடிய நம்ம வாய்ஸ் மட்டும் வரும். நம்ம வாய்ஸோட வீடியோவில் பார்த்தீங்கன்னா தகவல் ஃபுல்லாக நம்ம வீடியோ வாய்ஸில் கேட்டுருவாங்க. இந்த நம்ம மூஞ்சியை பார்த்துக்கினா அவங்களுக்கு போர் அடிக்குமா இல்லையா? அதனால் அந்த கோழி பற்றி பேசினா கோழி வீடியோ, ஆடை பற்றி பேசினா ஆடு வீடியோ, மாடை பற்றி பேசினா மாடு வீடியோ, இந்த மாதிரி பேக்ட்ராப்பில் போடுறது வந்து இப்போ 90% பார்த்தீங்கன்னா நான் எடுத்த வீடியோவாக தான் இருக்கும். எல்லாமே நான் சொந்தமாக எடுத்த பதிவாக தான் இருக்கும் இந்த இயற்கை சார்ந்ததெல்லாம். இப்போ கோழி ஆடு மாடு இதெல்லாம் போடுறேன்ல, அதுவுமே பெரும்பாலும் என்னோட ஓன் சொந்த ஆடு மாடு கோழிகள் போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாமே என்னோடது போட மாட்டேன். நம்ம நிறையா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கேன். ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வரக்கூடிய சேல்ஸ் பதிவுக்காக வரக்கூடிய வீடியோஸ் தான் அது. நேற்று வந்திருக்கலாம், முன்னாடி வந்திருக்கலாம், ஒரு வருஷம் முன்னாடி வந்துருக்கலாம், 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்துருக்கலாம். நான் எப்பயுமே எல்லா முக்கிய எனக்கு ரொம்ப பிடிச்சமான கோழியோ ஆடோ மாடோ இருந்தால் அதை நான் சேவ் பண்ணி வச்சுக்கிருவேன். ஜஸ்ட் அதை வாங்குறோம் வாங்கலைன்றது ரெண்டாவது விஷயம். அந்த கலர் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பேட்டர்ன் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த டிசைன் எனக்கு பிடிச்சிருக்கு, அந்த பாடி ஸ்ட்ரக்சர் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். என்னோட ஹார்ட் டிஸ்கில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். ஸோ அப்போ வந்து அந்த வீடியோஸை வந்து இந்த மாதிரி ஆடியோ ட்ராக்குக்கு நான் யூஸ் பண்ணிக்கிருவேன். ஸோ அந்த மாதிரி நம்ம என்னோட நண்பர்கள் வாட்ஸ்அப் நண்பர்களோட சேல்ஸ் வீடியோ போட்டதாக இருக்கலாம், மேபி not for sale போட்டதாக கூட இருக்கலாம். அந்த பதிவு தான் இப்போ இந்த கண்டென்ட்டில் வரக்கூடிய பேக்ட்ராப்பில் வர எல்லா கோழிகளுமே என்னதும் உண்டு. நண்பர்கள், அதாவது வாட்ஸ்அப் நண்பர்கள், நேராக உள்ள என்னோட நண்பர்களோட வீடியோ பதிவு தான். ஸோ அதை கிளாரிஃபை பண்ணுன்றதுக்காக சொல்லுவாங்க. நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு இந்த கோழி இந்த சேவல் எனக்கு வேணும், இந்த ஆடு வேணும்னு வருவாங்க. ஸோ அதனால் ஒரு கிளாரிஃபிகேஷன். மயில் வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? அவர் எடுத்தோடனே இந்த மயில் வீடியோ எதுக்கு காட்டினேன் அப்படின்னா, இதுவும் அந்த கண்டென்ட்டுக்குள்ளே வர்றது தான். என்னன்னா, மயில் வந்து தோகை விரிச்சு ஆடும்போது அந்த தோகையிலேருந்து ஒரு முத்து உதிரும், அதை எடுத்து சாப்பிட்டு தான் மயில் வந்து குஞ்சு பொரிக்கும் அப்படிம்பாங்க, முட்டையிடும் குஞ்சு பொரிக்கும்பாங்க. ஸோ அது கிடையாது, அதுவும் ஒரு பறவை தான். அதுவும் நார்மலாக ஒரு பறவை எப்படி ப்ரீட் ஆகுமோ அப்படி ஆகும் அப்படின்றத காட்டணும் அப்படின்றதுக்காக தான் அந்த முதல்ல எடுத்தோடனே இந்த மயிலுக்கான பதிவை நான் போட்டது. இப்போ கிளிமூக்கு கோழி, கூவாத்தாடி கோழி. ஏன்னா கூவாத்தாடி கோழி அந்த கண்டென்ட் ஒருத்தர் பேசியிருந்தாலும் அந்த வீடியோ டெலிட் ஆகி போச்சு. என்கிட்ட சேவ் பண்ணி வச்சிருந்து எங்கிட்ட வச்சிருக்கேன்னு தெரியல, தேடி பார்த்தேன் கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாக தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த வீடியோ என்னால் கண்டுபிடிக்க முடியல. என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூவாத்தாடி பிறந்த வந்து கழுவுக்கும் கோழிக்கும் பிறந்ததான் கூவாத்தாடின்னு சொல்லி ஒரு மேதாவி பேசியிருந்தார். அது எந்த மேதாவின்னு மூஞ்சியோடு இருக்குன்னு அந்த வீடியோ மிஸ் ஆயிடுச்சு எனக்கு. முடிஞ்ச அளவு கிடைச்சா நாளை பின்ன வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நான் பதிவிடுறேன். இன்றைக்கி கூவாத்தாடி இது கேட்க எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு. நான் ஒரு கம்பெனியில், ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது அங்கே ஒரு நண்பர் வந்து கிளிமூக்கு கோழி வச்சுருப்பார். அவர் சொல்லுவார், கிளிமூக்கு கோழி வந்து நல்லா கிளி மூக்கு மாதிரி இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவோம்னா, கோழியை வந்து ஒரு ஓப்பன் ஏரியாவில் கட்டி போட்டுருவோம், பருந்து மேலே சுற்றி வரும், வந்து அப்படியே அந்த கோழியை மிதிச்சிட்டு போயிடும். மிதிச்சிட்டு போயிடும் மீன்ஸ் அந்த கோழியில் விழுந்துட்டு போயிடும். உடனே அதில் இறங்குற குஞ்சுவை பார்த்தீங்கன்னா அப்படி கிளிமூக்கு அப்படி சூப்பராக இருக்கும் அப்படிம்பாரு. இப்படிலாம் ஊருக்குள்ள நிறையா பேர் கதை கட்டிட்டு இருக்காங்க, அதை எதையும் நம்பாதீங்க. ஏன்னா பொதுவாக சோசியல் மீடியானாலே கதை கட்டுற குரூப்புன்னு அர்த்தம். இதில் நிறையா உண்மைகளும் உள்ளது இருக்குது. ஆனால் உண்மைகள் உள்ளது நிறைய கதை கட்டுறவங்கனால உண்மையை அழிஞ்சு போகுது. இப்போ கிளிமூக்கோ கூவாத்தாடியோ கழுகுலேருந்து வந்தது இல்லைங்க, அது ஒரு இனம், அவ்வளோதான். கோழி இனத்தில் அதுவும் ஒரு இனம். கழுகு போய் எங்கேயும் போய் கூவாத்தாடி கோழியோட போய் கூவாத்தாடியாக சேர்ந்து வரலாம் போகிறது இல்லை. ஏன்னா கழுகை கண்டாலே கோழிக்கும் கழுகுக்கும் ஆகாது, குஞ்சத்துக்கு ஒரு சண்டை போடணும், இல்லை ஒன்று ஓடி போயிடும். அதனால தான் சொல்கிறேன், எங்கேயுமே கழுகு மிதித்து பிறந்தது கூவாத்தாடியும் கிடையாது, கிளிமூக்கும் கிடையாது. கிளிமூக்குன்றது கத்தி போரில் உள்ள ஒரு ரகம். இப்போ உதாரணத்துக்கு சொன்னால் கோழியில் வந்து 2-3 ரகம், அது நிறைய ரகங்கள் இருக்குது. அதில் வந்து நாட்டுக்கோழி அப்படின்றது அதில் ஏகப்பட்ட வனராஜா, கிரிராஜா, நம்ம சித்து சிறுவடை பெருவடை ஏகப்பட்ட நாட்டுக்கோழி ரகங்கள் இருக்குது. அந்த நாட்டுக்கோழி ரகங்களில் கறிக்கு வளர்க்கக்கூடிய ரகங்கள் தனியாகவும், ஃபேன்சி சண்டைக்குன்னு வளர்க்கக்கூடிய தனியாக ரகங்கள் தனியாகவும் பிரித்தாங்க. அதில் சண்டைக்குன்னு பார்த்தீங்கன்னா வெத்துக்கால், கத்திக்கால், அதாவது வெறுங்காலில் சண்டை போடக்கூடிய, முல்லை கொண்டு சண்டை போடக்கூடிய ஒரு இனம். அது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வெத்துக்கால்னு சொல்லுவோம். அந்த வெத்துக்கால் சேவல் கோழிகள் வந்து சண்டை தான் குஞ்சுலேருந்து அது ஆட்டோமேட்டிக்காக சண்டை போட ஆரம்பிச்சிடும். ஸோ அது ஒரு இனம். அதுக்கடுத்து கத்திக்கால். கத்திக்காலில் வந்து நிறைய பிரிவுகள் இருக்குது. இப்போ கத்திக்காலில் பார்த்தீங்கன்னா சண்டை மட்டும் போடக்கூடியதுன்னு தனியாக இருக்குது, சண்டைக்கு மட்டும் வளர்க்கக்கூடியது. அதுலேயே வால் சேவல்கள்னு வளர்க்கக்கூடியவங்களும் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மூக்கெல்லாம் வந்து ரொம்ப ஒன்று ஸ்பெஷலாக இருக்காது. நம்ம நார்மல் சேவல் கோழி இருக்கணும், கனம் பல்லு கனமாக இருக்குமே தவிர வால் வந்து மயில் வால் மாதிரி நல்லா நீளமாக இருக்கும். அது ஒரு ரகம். கிளிமூக்கு நான் ஏற்கனவே சொன்னதான், கிளிமூக்கு நம்ம வச்சிருக்கிறது தான் சொல்லலாம். கிளிமூக்குன்றது ஒரு ரகம். கிளிமூக்கு விசிறிவால், கிளிமூக்கு மீட்டர் வால். ஸோ இந்த கிளிமூக்கு மீட்டர் வால், கிளிமூக்கு விசிறிவால் இதெல்லாம் வந்து சண்டை போடாதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அதுவும் சண்டை போடும். கத்தி கட்டி விட்டீங்கன்னா அது கத்தி போரில் உள்ள ஒரு ரகம். கத்தி போர் மீன்ஸ் கத்தியில் விரல், கட்ட விரலில் கத்தி கட்டி சண்டை போடுவது, இதுவும் சண்டை போடும். ஸோ இந்த ரகம் வந்து அழகாக இருக்கனால சண்டைக்கு போட்டால் நிறைய அழிஞ்சிருதுன்றனால இது அப்படியே ஏற்கனவே சண்டை போட்டு அழிஞ்சிருச்சு. இருந்தாலும் இப்போ ஓரளவுக்கு அதை பாதுகாக்கணுன்றனால அதை வந்து ஃபேன்சி பிரீடு கொண்டு போயிட்டனால அது ரேட் தாறுமாறாக போயிடுச்சு. எப்பயுமே நான் ஏற்கனவே எல்லா வீடியோக்களையும் சொல்கிற மாதிரி தான் ஒரு பதிவு தான். எந்த ஒரு பொருள் வந்து அளவில் குறையுதோ அதன் மதிப்பு கூடும். எந்த ஒரு பொருளோட மதிப்பு அதாவது அளவில் கூடுதோ அது மதிப்பு குறையும். அதாவது எண்ணிக்கையில் கூடுது மதிப்புன்றது, அதாவது அளவுன்றது எண்ணிக்கை. அது எண்ணிக்கை வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா அது சீச்சின்னு கிடைக்கும் எல்லா இடத்துலையும். அப்படின்றப்ப அது விலை கம்மியாக இருக்கும், ஒரு ஸ்டாண்டர்ட் ரேட்டுக்கு வந்துடும். இல்லை இது வந்து ரொம்ப ரேராகடா, டிமாண்ட் ஆகடா போ அப்படின்னோம்னா அது வந்து விலையில கூட தான் செய்யும். இப்போ ஒரு நல்ல சண்டை உள்ள ஒரு சேவல் எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல சண்டை இருக்குது, அந்த லைன் வந்து கேரண்டியாக ஜெயிச்சு கொடுங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. அதே போல் கிளிமூக்கு கோழிலையும் அதே மாதிரி தான். கிளிமூக்கு கோழி சேவலில் வந்து பார்த்திங்கன்னா சண்டைக்குன்னு வாங்குறவங்க ஒரு பக்கம் இருக்கட்டும், அழகுக்குன்னு வாங்குறவங்க அது ரொம்ப அழகாக இருக்குது. சில கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ரேர் கலராக இருக்கும். ஸோ அந்த கலர்லாம் கிடைக்கவே கிடைக்காது. ரொம்ப ரேர் கலராக இருக்குன்னா அது வந்து ரொம்ப ரேர் கலர்னு சொல்லி வந்துட்டோம்னாலே அது ரேட்டுக்கு தனியாக தான் இருக்கும். பெரும்பாலும் சில இடங்கள்ல எல்லாம் ஒன்று தான் போய் ஒரு ரேட்டு தான் போய் கொடுக்குற ஆளும் இருக்காங்க. நிறைய இடத்துல ஏமாற்றக்கூடிய ஆட்கள் நிறையா இருக்காங்க. அதே போல் ஷோ நடத்துகிறத நான் அதை பற்றி பேச விரும்பலை. ஏன்னா அது வந்து எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். நம்மளே நிறையா தடவை காலவாரி விட்டுருக்காங்க. அதனால் அதை பற்றி பேச விரும்பலை. அவங்க என்ன சொல்கிறதுன்னு தெரியல எனக்கு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒரு ஷோ நடத்துகிறாங்க அப்படின்னா ஒரு சேவல் இன்றைக்கி ப்ரைஸ் வாங்குதுன்னா அந்த சேவலை வந்து புதுசாக வரக்கூடிய ஒருவன் வாங்கி ஷோக்கு ஏற்றுனா கண்டிப்பாக அது ப்ரைஸ் வாங்காது. ஏன்னா அங்கே ப்ரைஸ் கொடுக்குறது வளர்ப்பாளர்கள் வியாபாரிகளுக்கு தான். வியாபாரிகளுக்கு மட்டுமே நடத்தக்கூடிய விஷயமா தான் இப்போ ஷோ நடக்குதே தவிர, முதல்ல வந்து இனத்தை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொல்லி நடத்துனாங்க. இப்போ அந்த இனத்தை காப்பாற்றுற மாதிரி தெரியல, வியாபாரத்தை காப்பாற்றுற மாதிரி தான் தெரியுது. ஸோ அதை பற்றி ரொம்ப டீப்பாக பேச போனால் அப்புறம் பிரச்சனை பெருசாக தான் வரும் நமக்கு. இப்போ அதை நம்ம சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, கிளிமூக்கோ கூவத்தாடியோ எங்கேயுமே வந்து கழுகு மிதித்து வந்த ஒரு இனம் கிடையாது. அது ஒரு ப்ரீடு, அது ஏற்கனவே இயற்கையாகவே வந்த ஒரு ப்ரீடு தானே தவிர கழுகு பருந்து மீச்சுன்னு வந்த ப்ரீடெல்லாம் கிடையாதுங்க. அதே போல் கிளிமூக்கு, அதாவது காயின் ஹெட் அப்படின்னு இப்போ புதுசாக ஒன்று ட்ரெண்ட் ஆச்சு. கிட்டத்தட்ட 2018க்கு மேலே நினைக்கிறேன், 18 15க்கு மேலேயோ காயின் ஹெட் அப்படின்னு ஒன்று ரொம்ப டெவலப் ஆச்சு. காரணம் என்னென்னா, ஆந்திரா ப்ரீடான காயின் ஹெட்டு, ஆந்திரா ப்ரீடில் இருக்கக்கூடிய காயின் ஹெட்டுன்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து பார்க்க அழகாக இருக்கும். ஆனால் வால் வந்து நாட்டு சேவை வால் மாதிரி கூட்டு வாலாக தான் இருக்கும், ரொம்ப சில்லாக இருக்கும். அந்த ஊர் நாட்டுக்கோழி அது. அதை வந்து நம்ம கிளிமுக்குள்ளே போட்டு இந்த மண்டைக்கு இந்த வாளுக்கும் உடச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு உடச்சி உடச்சி இந்த ரவுண்டு மண்டையை கொண்டாந்துட்டாங்க. ஆனால் அந்த பழைய வாழை இழந்துட்டோம். நீங்கள் பழைய வால் சேவல் வேணும், நல்ல அழகான சேவல், பல்லு கண்ணம் கூட இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்டை வந்து வட்ட மண்டை கிடைக்காது, கோழி முட்டை மாதிரி ஓவல் மண்டை தான் கிடைக்கும். அது பார்த்திங்கன்னா மீட்ரு வாலில் நல்லாயிருக்கும். அதே போல் வெத்துக்கால் சேவல் பெரும்பாலும் உடைக்க மாட்டாங்க. காரணம் என்னென்னா, வெத்துக்கால் சேவல் வந்து வெத்துக்கால் சேவல் இன்னும் அப்படியே ஒரே ப்ரீடாக இருக்கனால அது வந்து மெயின்டைன் ஆகுது. ஏன்னா வெத்துக்கால் சேவல் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், ரொம்ப டிஃப்ரென்ஸ் தெரியாது. அந்த பாடி ஷேப் வேணால் மாறுமே தவிர பல்லு கணம் வால்ன்றது உங்களுக்கு நார்மலாக ஒரே மாதிரி நாட்டு சேவல் வால் மாதிரி தான் அதுக்கு இருக்கும். மூக்கு கணம் கொஞ்சம் பல்லு கனமாக இருக்கும். ஸோ அது சண்டைக்காக வளர்க்குறவங்களால அவங்க வந்து இனத்தை மாற விட மாட்டாங்க, சண்டை மாறும் அப்படின்ற காரணக்காக. இங்கே கிளிமூக்கில் மட்டும் அதாவது சாரி கத்திப்பூரில் வந்து பார்த்திங்கன்னா இனமே 2-3 இனமாக இருக்குது. கத்திப்பூர் வெறும் சண்டைக்குள்ளது, கிளிமூக்கு, வாள் அப்படின்னு நிறைய பிரிவினை இருக்கனால இதுக்குள்ளே ஒன்று ஒன்று கலப்பினால நிறைய பேர் கன்ஃபியூஷன் ஆகிறாங்க. புதுசாக வர்றவங்களே வந்து எது கிளிமூக்கு, எது நம்ம தமிழ்நாடு பிரீடு எதுவுமே தெரில அப்படின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஷன் ஆகிறனால நல்ல நம்பிக்கையான ஒரு ப்ரீடர்கிட்ட போய் கிளிமூக்கு சேவல் வாங்குங்க. அதே போல் வெத்துக்கால் வாங்கணுன்றவங்களும் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சண்டைக்கு விடக்கூடிய நண்பர்கள் வந்து அவங்க ஆப்போனன்ட் டீமுக்கு நம்ம சேவல் போகக்கூடாதுன்னு நினைப்பாங்க. பெரும்பாலும் சிசிய பிள்ளைகள் தான் கொடுப்பாங்க. நீங்கள் சேவல் வாங்கி வளர்த்தாலும் திருப்பி அவங்களுக்கே திருப்பி கொடுக்கணும். அந்த மாதிரி தான் ஒரு ரூல்ஸ் தான் போகும். ஏன்னா இது வந்து சண்டைக்கானது, ஒரு கௌரவக்கானது, கிட்டத்தட்ட ஒரு ஜல்லிக்கட்டு மாதிரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சொல்கிறோம், நல்ல நல்ல கண்டென்ட்டுகள் கண்டிப்பாக உங்களுக்காக ரெடியாக இருக்குது. ஸோ நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க தயவுசெய்து subscribe பண்ணிடுங்க, பெல் பட்டன் அமைக்கிடுங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் நம்ம சேனலோட வீடியோஸ் உங்களுக்கு மெயில் வந்து நிற்கும். அதே போல் சேல்ஸுக்கு நம்ம கம்யூனிட்டி காலத்தில் சேமுஜா சேனலோட வீடியோஸ் அங்கே வரும். பத்தாவதுக்கு தனியாக சேனலே சேமு ஜா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது சேமு jaffar farms அப்படின்றது தான் சேமு ஜா ஃபார்ம்ஸ் தான் அந்த சேனல் பேரே. ஸோ ஒன்லி சேல்ஸ் மட்டும் போடக்கூடிய ஒரு சேனலாக அது இருக்குது. நம்மளோட இந்த கண்டென்ட் எல்லாமே அங்கேயும் அங்கே கம்யூனிட்டியில் நம்மளோட கண்டென்ட் ஃபுல் அங்கே வருது. ஏன்னா அதற்கான ஒரு ஆடியன்ஸ் தனியாக இருக்காங்க, நம்ம சேனலுக்கான ஆடியன்ஸ் தனியாக இருக்காங்க. ஸோ ரெண்டு சேனலும் வாட்ச் பண்ணக்கூடிய ஆடியன்ஸும் இருக்காங்க. ஸோ எல்லாரோட பெனிஃபிட்ஸ்க்காக தான் அவங்க யார் அவங்களோட உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ப மாதிரி நம்ம சேனல்ஸோட வீடியோஸ் போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக பாருங்கள். இன்னும் நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறேன். உங்கள் ஜாஃபர்.